Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான அமைப்பு. பூமி சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படுவது தொடர்ச்சியாக இருந்த சிக்கலை தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், துணை அல்லது துணைவியார் விஷயம் ஏற்றம், பெற்றோர் விஷயம் ஏற்றம். அவர்கள் மனதிற்கேற்றவாறு நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய காரியம் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்திலோ துணை அல்லது துணைவியார் விஷயத்திலோ நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் மிகப்பெரிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இடர்பாடாக இருந்த அமைப்பு மாறும். நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கௌரவம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய புகழ் உச்சாணிக்கு செல்லக்கூடிய அமைப்பு. பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை பேரானந்தத்தை வரவேற்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் வியாபாரம் அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய வாக்குவாதத்தை கூட தவிர்த்து கொள்வது நன்மை, குறிப்பாக உறவினர் விஷயத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாள் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். தொழில் அமைப்பில் ஏற்றம் பெறும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பணவரவிலிருந்து சிக்கல் தீரும். புதிய ப்ரமோஷன் அமைப்பு ஏற்றத்தை தரும். இன்க்ரிமெண்ட் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனக்கசப்பு தீரும். உறவினர்கள் நண்பர்கள் விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் எல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உறவினர்கள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் நன்மையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உறவினர் மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பினால் சந்தோஷம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரும் பெயரையும் புகழையும் பெறும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள், நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் ஒன்று முடிவு பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.